ஓம் நமோ உச்சிஷ்டநாதாய நம. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்கலாம்னா, நம்ம வெல்வங்கம் சுண்ணம் இந்த வீடியோ வந்து நம்ம பார்க்குறோம். இது எல்லாருக்கும் வந்து பயன்படும், வாதத்துக்கும் பயன்படும், வைத்தியத்துக்கும் பயன்படும். அந்த மாதிரியான ஒரு வீடியோ இது. என்னன்னா, முதல்ல வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து வங்கம் வந்து எடுத்துக்கிறீங்க. வில்வங்கம் நீங்கள் உங்களுக்கு தே எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. மொதல் அதை வந்து சுத்தி பண்ணணும். எப்படி சுத்தி பண்ணுறது? சரி, அதான் அதான் நான் சொல்கிறேன். அதை முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முதல் சுத்தி வந்து இழுப்பு எண்ணெயில் வந்து நீங்கள் உருக்கி சாய்க்கணும். இந்த இழுப்பு எண்ணெயில் வந்து நீங்கள் உரிச்சி உருக்கி வந்து சாய்ச்சிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, அதை வந்து திரும்ப தண்ணி வெறும் தண்ணியில் வந்து நல்ல தண்ணியில் கழுவிடணும். கழுவிட்டு மறுபடி அதே மாதிரியே உருக்கிட்டு மறுபடி எண்ணெயில் வந்து நீங்கள் சாய்க்கணும். அந்த அதே மாதிரியே வந்து ஏழு தடவை உருக்கி சாய்க்கணும். ரெண்டாவது வாட்டி கத்தாழை ஜெய்நீரில் அதே மாதிரியே உருக்கி சாய்க்கணும். அதே மா அதை ஒரு வாட்டி உருக்கிறீங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த கத்தாழை ஜெய்நீரில் வந்து போடுறீங்க. மறுபடியும் அது ஆறதும் எடுத்துட்டு அப்படியே வந்து த நல்லா தண்ணியில் கழுவிட்டு மறுபடி உருக்குறீங்க. இதே மாதிரி ஏழு தடவை கத்தாழை ஜெய்நீரில் வந்து சாய்க்கணும். மூணாவது தடவை கார சுண்ணாம்பு ஜெய்நீர் அதில் அதே மாதிரி தான் உருக்கி உருக்கி சாய்ச்சிட்டு வரணும். அதை வந்து ஏழு தடவை நீங்கள் சாய்ச்சி எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதை நல்லா சுத்தமாக வந்து தொடச்சி வச்சிடுறீங்க. இதுலேருந்து ஒரு பலம் ஒரு பலம் வந்து எடுத்து அதை சின்ன ஒரு தகடு மாதிரி வந்து அடிச்சுக்கணும். சரிங்களா? அதில் இப்போ உரு உருக்குனதுலேருந்து ஒரு பலம் அளவுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு தேவைப்படும். அந்த அளவுக்கு அதை வந்து எடுத்து நீங்கள் அதிலேயே வந்து தகடாக அடிச்சுக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் சுத்தி சுத்தி செஞ்ச பூரம் பத்து கிராம் நீங்கள் எடுத்துக்கணும். அதை சுத்தி செஞ்ச இந்து உப்பு பத்து கிராம், சுத்தி செஞ்ச பூரம் பத்து கிராம், சுத்தி செஞ்சுருக்கிறத இந்துப்பு பத்து கிராம். இது ரெண்டும் வந்து எடுத்துக்கிட்டு நல்லா மிளகு பதம் வ வர அளவுக்கு, சரி, இது ரெண்டும் வந்து நல்லா அரைச்சிக்கணும். அரைக்கும் போது என்னென்னா வெடி உப்பு ஜெய்நீர் வந் விட்டு நல்லா அரைக்கணும். இதை அரைக்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா அரைக்கும் போதே வந்து உங்களுக்கு கைப்பக்குவம் நல்லா தெரியும். நல்லா வந்து மிளகு பதத்துக்கு வரும். அந்த பதத்துக்கு வரணும் அது அரைக்கும் போதே. சரியா? அரைச்சிட்டு இப்போ வந்து இந்த தகடு அரைச்சிருக்கீங்க இல்லையா, அந்த தகடில் இந்த அரைச்சிருக்கிறத எடுத்து பின் பக்கமும் முன் பக்கமும் ரெண்டு பக்கமும் வந்து நல்லா பூசி விடணும். சரிங்களா? வந்து புடம் புடம் இது நம்ம வந்து அப்படியே வந்து அப்பி விடுற மாதிரி அதில் வந்து வேஸ்ட் பண்ண மாதிரி இருக்கிறத வந்து அப்படியே வந்து ரெண்டு பக்கமும் நல்லா பூசி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் வந்து அதை நீங்கள் ரெண்டு பக்கமும் பூசி விட்ட பிறகு நல்லா வெயிலில் வந்து நல்லா காயணும். சரியா? நல்லா காயணும். அதுக்கப்புறம் அதை காய வச்சுட்டு இருங்க. அது ஒரு பக்கம் காயட்டும். அதே மாதிரி இங்கே வந்து நான் கல் சுண்ணாம்பு, தாளிக்காத சுண்ணாம்பு நல்லா வந்து பொடி பண்ணி வச்சுக்கணும். இந்த கோழி முட்டையில் வந்து வெள்ளை கரு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெள்ளை கரு மட்டும் எடுத்து அந்த சுண்ணாம்பு பொடி பண்ணியிருக்கீங்களா அதையும் சேர்த்து நல்லா அரைக்கணும். அரைச்சிட்டு நல்லா வந்து அதை கவசம் பண்ணணும். சரிங்களா? இந்த சுண்ணாம்பு தாளிக்காத சுண்ணாம்பை எடுத்துங்க, நல்லா அரைச்சி பொடி பண்ணிக்கிறீங்க. பண்ணி பொடி பண்ணிவிட்டு இந்த வெ முட்டையில், அது எந்த முட்டைனாலும் பரவாயில்ல, அந்த முட்டையில் இருக்க அந்த வெள்ளை கரு மட்டும் வந்து தனியாக எடுத்து வந்து அரைச்சி நீங்கள் கவசம் பண்ணிக்கிறீங்க. கவசம் பண்ணிவிட்டு அதவும் அதை வந்து காய வச்சுக்கிட்டு அதுக்கு மேலேயும் வந்து நீங்கள் கா அதற்கு மேலே ஏழு செலமன் வந்து நீங்கள் செய்யணும். அதாவது நம்ம வந்து மண்ணில் வந்து செலமன் செய்கிறது வந்து மண்ணில் செய்கிறோம். ஆனால் இது வந்து அப்படி கிடையாது, சுண்ணாம்புலேயே வந்து செலமன் செய்யணும். அதை சுண்ணாம்புலேயே வந்து த சுற்றி வந்து ஒரு வாட்டி செலவு பண்ணி லைட்டாக வந்து ஆற விட்டுக்கிட்டு அப்படியே வந்து திரும்பி அதுக்கு மேலே சுண்ணாம்புலேயே வந்து செலமன் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா அது நல்லா க்ரிப்பாக நல்லா இருக்கும். அது நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டியது இருக்காது. ஏன்னா மண்ணில் செய்கிறதுக்கும் சுண்ணாம்புல செய்கிறதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தெரியும். இருந்தாலும் நீங்கள் அதை சுண்ணாம்புல தான் வந்து செய்யணும். செஞ்சதும் அதை செஞ்சுட்டு வந்து நல்லா காய விட்டுடுங்க. காய விட்டுட்டு அதுக்கடுத்து வந்து புடம் போடணும். அது எப்படி போடணுன்னா, இப்போ வந்து நீங்கள் இது ச சில செலவு செஞ்சுருக்கீங்களா, அதுக்கு அது வந்து எந்த அளவுக்கு வந்து எடை இருக்கோ அந்த எடைக்கு தகுந்த இது முப்பது பங்கு. சரிங்களா? அது என்ன எடை இருக்கோ அதுக்கு முப்பது பங்கு அளவு நீங்கள் வந்து எருவில் வந்து புடம் போடணும். முப்பது பங்கில் எருவில் வந்து நீங்கள் புடம் போடணும். போட்டு அதை நல்லா அதை வந்து எரிஞ்சு முடிஞ்சதும் அதையெல்லாம் நல்லா வந்து குளிர விடுங்க. சூடில் வந்து யாரும் கையை வச்சிடாதீங்க. அதை நல்லா வந்து குளிர விட்டு அதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் எடுத்து விரித்து பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து வெங்காரம் வந்து நல்லா சுண்ணமாக இருக்கும். அதை வந்து அப்படியே அதை எடுத்துக்கிட்டு நல்லா அரைச்சி நைஸாக பொடியாக்கி கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து ரசத்துக்கு என்ன எங்கே சேர்க்கணும், எந்த இடத்துல வந்து சே சேர்க்கணும், அதே மாதிரி மருந்துக்கு எப்படி வந்து அதை பயன்படுத்தணும், இதை வந்து அடுத்த வீடியோவில் நான் தரேன். சரியா? வர வீடியோங்களை வந்து ஒவ்வொன்றுக்கும் வந்து விளக்கங்கள் நான் தரேன். இப்போதைக்கு வந்து இதை நீங்கள் கவனித்து பார்த்து பண்ணி வச்சுக்கோங்க. இது தேவைப்படும். அப்படியே உங்களுக்கு தேவை இது இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நேராக கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு நீங்கள் பேசுங்க. உங்கள் இதில் வந்து நாங்கள் மாந்திரிகமும் உண்டு, வாத வைத்தியங்களும் உண்டு. சரிங்களா? இங்கே நான் வந்து அவ செய்யும்போது ஒவ்வொருத்தரும் வந்து ஆர்டர் கொடுப்பாங்க, இது இந்த மருந்துங்க நம்மளுக்கு வேணும்ன்ட்டு. அந்த மருந்துங்களும் நம்ம செய்யும்போது உங்களுக்கு அந்த வீடியோவும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நாங்கள் என்ன பண்ணுறோம், எப்படி செய்கிறோன்றது அந்த வீடியோங்களும் சின்ன சின்னதாக வந்து கொடுத்துட்டு இருக்கோம். நாட்டு மருந்து வேலைங்களுன்னா உடனுக்குடனே வந்து வேலைங்க நடக்காது. நிதானமாக பொறுமையாக தான் வந்து வேலைங்கள் நடக்கும். அவசரப்படுறதுனால இதில் வேலைங்கள் ஆகாது. அதனால் நிதானமாக ஒவ்வொரு வேலைங்களும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். செஞ்சுட்டு இருக்கும்போது உங்களுக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு எந்த ஒரு மாந்திரிகமாக ஆகட்டும், மை மூலங்களாகட்டும், எதுவாக இருந்தாலும் தேவைப்பட்டாலும் நீங்கள் கற்றுனாலும், இல்லை உங்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு வேலைங்கள் இருக்குது அப்படின்னாலும் எங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். கிளாஸில் வந்து நீங்கள் கலந்துக்கணும், இதை கற்றுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி பேசிவிட்டு நீங்கள் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணலாம். கிளாஸ் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை கிளாஸ் போய்கிட்டு இருக்கு, மாதத்துக்கு ஒரு தடவை கிளாஸ் போய்கிட்டு இருக்கு. ஃபீஸ் எவ்வளோ வரும், என்ன டீட்டெயிலுங்க, எங்கே வரணும், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு வந்து ஜாயின் பண்ணுங்கங்க, கற்றுக்கோங்க. ஜாதகங்களும் சேர்த்து தான் நீங்கள் க தாராளமாக கற்றுக்கலாம், காட்டலாம். ஜா ஜாதகமும் வந்து நாங்கள் சொல்கிறோம். அதுக்கு உண்டான.